வாராகிய பத்தி சொல்லணும் அப்படின்னா மனித உருவமும் காட்டுப்பன்றியின் முகம் கொண்டவர். பொதுவா காட்டுப்பன்றி என்ன பண்ணும்? பூமியை நல்லா ஆழமா தோண்டி மரங்களோட வேர்கள் கிழங்குகள் தான் எடுத்து சாப்பிடும். வாராகி தாயனோட குணாதிசயமும் அப்படிதான். நம்ம யார் ஒருத்தர் அவளை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு ஆழமான பிரச்சனைகள், அவங்களோட கர்ம வினைகள் அதை நீக்குவா. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வேரோடு களை எடுப்பா அப்படின்றது தான் வாராகி தாயாரோட வழிபாட்டினோட பெருமை. அதையும் மேல வாராகியை யார் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு பெண், நான் வாராகி தாயாரை வழிபாடு பண்றதுக்கு எல்லா அருகதையும் எனக்கு உண்டு. ஆணுக்கு அருகதை இல்லையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. மொத உரிமை பெண்ணுக்கு தான், புரியுதுங்களா? அவ பெண்.
இங்கேயுமா?
ஆமா, இங்கேயும் இல்ல, எப்பயுமே வந்து பாருங்க, பூமியும் பூமி தாயும் தானங்க சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
எப்பயுமே பெண்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை அப்படின்றது இருக்கதான் செய்யுது. பெண்ணை தொட்டவன் கெட்டான். அதுக்கு உதாரணம் ராவணன் ஒண்ணு, துரியோதனன் ஒண்ணு. பொம்பளைங்க அவங்க.